வெள்ளந்தி பெண் போட்ட போடு அரண்ட திமுக. நான் யோசிச்சு பார்த்தேன், மாறிட்டேன். நான்கு தலைமுறை நாங்க திமுக குடும்பம் சார். எங்க அப்பா எல்லாம் நாங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம் என சொல்லியே பழக வச்சுட்டாங்க. ஆனா நான் இந்த முறை அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போட போறேன். நான் மட்டுமில்ல, என்னோட குடும்பம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே அண்ணாமலைக்கு ஓட்டு போட சொல்ல போறேன் என பேசியவர் விஜய் குறித்தும் அண்ணாமலை குறித்தும் ஒப்பிட்டு பேசியது உண்மையில் பார்க்கும் பலரை ஆச்சரியமடைய செய்திருக்கிறது. சாமானிய மக்கள் இப்போது எந்த தலைவர் வேண்டும், அவரது தகுதி என்ன இருக்க வேண்டும் என்பது வரை கணித்து கூறியிருப்பது மொத்தத்தில் பெரும் ஆச்சரியத்தை உண்டாக்கியிருக்கிறது. அதோடு எப்படியும் வெற்றி பெறலாம் என நினைத்த திமுகவை அதிரச் செய்தும் இருக்கிறது. இதோ அந்த சாமானிய பெண் மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேசிய வீடியோ.
எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம dmk தான் ஓட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களாம் மைண்டில் சொல்லி சொல்லி எங்களை இது பண்ணியிருக்காங்களே, நான் நாங்கள் dmk தவிர வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா தான் போட்டார், எங்கள் அப்பா தான் போட்டார். அப்பா அப்பா போடுறாரு அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லியிருப்பார். எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே dmk தான் போட்டிருக்கோம். ஸோ அதனால் நானும் அதுக்கு தான் போட்டுட்ருக்கேன். இப்போ அதனால புதுசாக ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னா dmk போட மாட்டோம். ஏன்னா மூணு நாலு தலைமுறையாக நாங்கள் அதுக்கே தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் தே தோத்தாலும் சரி ஜெயித்தாலும் சரி, ஆனால் நாங்கள் dmk போடுவோம். இப்போ நான் என்னோட இது பார்த்தீங்கன்னா dmk வேண்டாம், நாங்கள் இப்போ அதையே பார்த்துட்ருக்கோம், அதனால நாங்கள் புதுசாக ஏதாவது ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ வந்து இவர் annamalai அவருக்கு போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா எங்களுக்கு. நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் எங்கள் ரிலேட்டிவ்க்கு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் இது மாதிரி மாற்றத்தை உருவாக்கணும், அவர் படிச்சிருக்காரு, புதுசாக இளைஞர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுவார். இப்போ விஜயும் வந்திருக்காரு தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அவரை விட வந்து அவர் இது அவர் வந்து நம்ம மக்கள் பார்த்து ரசிக்கிறாங்க. அவரை வேணால் படத்தில் பார்த்து ரசிக்கலாம், பட் ஆனால் அவர் வந்து அரசியலுக்கு வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா இவர் வந்து annamalai வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய படிச்சிருக்காரு. ரெண்டாவது வந்து அவர் வந்து இப்போ படிக்கிற இளைஞர்களுக்கு ஏதாவது செய்வார் அப்படின்றதுனால அவர் ஒரு அவருக்கு ஓட்டு போடலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கார். ரெண்டாவது வந்து இப்போ குழந்தைங்கள வந்து இப்போ இப்போ இவர் வந்து பார்க்குறாரு அப்படின்னா, இப்போ விஜய் பார்க்குறாரு அப்படின்னா நாங்களும் அவங்க அவர் வந்து நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அவரை நம்ம தப்பாக சொன்னோன்னா எல்லாம் அவரோட ரசிகர்லாம் நம்மளை போட்டு சார், அதுக்காக சொல்லலை. இப்போ ஐபிஎஸ்னா அவரு வந்து நம்ம மக்களோட வழி தெரியும், படிப்போட அது தெரியும். இவருக்கும் தெரியாமல் இல்லை, விஜய் சாருக்கும் தெரியாமல் இல்லை. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு பக்கத்தில் எங்கள் பாப்பா வந்து விஜய் சாரோட அம்மாவை நாங்கள் பார்த்தோம். குழந்தைங்களாம் குட்டி குட்டி குழந்தைங்க தான். ஒரு ஆர்வத்தோட எங்கள் பசங்க வந்து விஜய் சாரோட அம்மா வராங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட ஒரு பெரிய க அது ஒரு இது இல்லை, நம்ம சாரோட அம்மானா அப்படி ஒரு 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 பெரிய ட்ரீமோட ஓடுறோம், ஒரு செஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஓடுறோம். அது வந்து சின்ன குழந்தைங்க, என் குழந்தைங்க ஆறு வயசு குழந்தைங்க. அது ஒரு ஒரு எங்களுக்கு வந்து அது இல்லை, அவங்க வந்து அது ஒரு அலட்சியமாக நாங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து எங்களை வந்து எங்கள் குழந்தைங்களை வந்து அது கஷ்டப்படுத்துனுச்சு. அப்போ அது எங்களுக்கு அந்த இடத்துல வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி அவர் மேலே பெரிய ஒரு ரெஸ்பான்ஸு அப்படி இருந்தது. அப்போ அந்த அவங்க அம்மாவே அப்படி ஏன் பையன் அரசியலுக்கு வந்து நம்ம அவங்கக்கிட்ட ஒன்றும் எதிர்பார்க்கல, ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ தான் எதிர்பார்க்குறோம். அதை அவங்க கொடுக்கலன்ற போது எங்களுக்கு அது ஒரு வந்து எங்கள் குழந்தைங்களே அம்மா என்னம்மா இப்படி இருக்காங்க, விஜய் சாரோட அம்மான்னு தானே நம்ம வந்தோம், என் பொண்ணு ஆறாவது தான் படிக்கிறா, அவள் கரெக்டாக சொல்கிறாள், நம்ம அவருக்கு தானே ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம், அவர் சார் வந்திருக்காருன்னு சொல்லி அவங்க அம்மா இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்குறாங்களே. அதனால விஜய் சார் இல்லாமல் நாங்கள் எங்களோட ஓட்டு, எங்கள் ரிலேட்டிவ், எங்கள் சொந்தக்காரவங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லா சர்க்கிளையும் நாங்கள் சொல்லணும்னா annamalai சாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். நல்ல விஷயம் தானே அது வந்து. ஏன்னா ஒரு தலைமுறையில் ஒரு வீட்டில் அவரே தாத்தா இருக்கணும், அப்பா இருக்கணும், அப்புறம் அவர் பையன் இருக்கணும். அவர் பையனே வந்து இப்போ இதுக்கு வந்ததே வந்து ஒரு படத்துக்கு வந்ததே வந்து அரசியலுக்கு வரணுங்கிறதுக்காக தானே அவர் பையனே வந்தது, தன்னோட முகத்தை வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் காமிச்சுக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து அவரோட mkstalin பேரன் வருவார், இப்படி தானே வந்துட்டு இருக்கோம். அது வேண்டாங்க, ஏங்க நம்மளே எல்லாம் தெரிஞ்சு அது திருப்பி நம்ம dmk வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. எங்கள் அப்பாவெல்லாம் dmk பெரிய வெறி, இதை நான் சொல்கிறத கேட்டாருன்னா என்ன சாவடிச்சிருவாரு. அதனால வே வேண்டாங்கிறது. வர வரலாம், கண்டிப்பாக வரலாம். நம்ம நீங்கள் நான் எல்லாரும் மனசு வச்சா கண்டிப்பாக வரலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.